நம்ம பூமியோட குட்டி பொக்கிஷம் தான் பனைமரங்கள். பல தலைமுறைகள் வாழ்ற இந்த பனைமரத்தை அழிக்காம இருந்துட்டாலே போதும், அது தன்னை தானே பாதுகாத்துக்கும். ஒரு புயல் அடிச்சதுன்னா 1000 தென்னை மரங்கள் சாயும். ஆனா panamaram சாய ஒரு வாரம் புயல் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு panamaram முளைச்சதுல இருந்து சாகுறது வரைக்குமே தன்னோட ஒவ்வொரு பாகங்களை வச்சு அவ்வளவு பலன்களை நமக்கு தந்துட்டு தான் சாகுது. தன்னோட இறுதி காலத்துல தனக்கு தானே பூச்சூடி மகிழ்ந்து உயிரை விடும் மரம் தான் பனைமரம். இப்படி ஒரு வாரம் இடி விழுந்தாதான் panamaram சாயும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இடியை விட மோசமா இருக்கிறது மனுஷங்களாகிய நாம தான். நம்ம தமிழனின் தமிழ்நாட்டோட அடையாளம் மட்டும் கிடையாது, மாநில மரமான panamaram இப்போ மரபணு மாற்றத்தினால கார்ப்பரேட் சதிக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏற்கனவே அழிந்து வரும் இனமான இந்த panamaram இப்போ நாசப்படுத்துபவர்களின் பார்வையில விழுந்து இந்த பனைமர விதைக்கும் விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம். என்னதான் ஆச்சு இந்த பனைமரத்துக்கு, இப்ப சந்திக்கிற பிரச்சனை என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருடைய உதவியுமே இல்லாம இயற்கையாகவே கம்பீரமா வளரக்கூடிய இந்த மரத்தோட ஒவ்வொரு பாகமும் சீசனுக்கு மட்டும் இல்லாம எல்லா காலத்திலயுமே பயனுள்ளதா இருக்குது. நம்ம இந்தியாவுல கிட்டத்தட்ட 9 கோடி பனைமரங்கள் இருக்கு. அதுல 5 கோடி பனைமரங்கள் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. இந்த 5 கோடி பனைமரத்துல நம்மளால 10% அதாவது 50 லட்சம் பனைமரங்களையாவது பாதுகாத்து மதிப்பு கூட்டல் செஞ்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 5000 கோடி சம்பாதிக்கலாம். இந்த panamaram ஏறுறவங்க கிட்டத்தட்ட 5 மாதங்கள் மட்டும்தான் வருமானத்தை பார்க்க முடியும். ஏன்னா சீசனே இந்த 5 மாதங்கள் தான். வருமானம் இவங்களுக்கு குறைவு அப்படின்னாலும் இந்த தொழிலை விட்டு இவங்களால வர முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. உலகம் முழுவதுமா மொத்தமா 2600 to 2800 பனைமர வகைகள் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு பனைகளின் பொதுவான வகைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண் பனை, பெண் பனை, கூந்தம்பனை, தாளிப்பனை மற்றும் குமுதி பனை. இதுல ஆண் பனைய அழகு பனை அப்படின்னும் பெண் பனைய பருவ பனைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண் பனையில நொங்கு காய்க்காது, ஆனா பதநீர் எடுக்கப்படுது. அதிக நீர்ச்சத்து கொண்ட சுவையான நொங்கு காய்க்கும். சுத்தமா மரத்துல இருந்து எடுத்த பதனியை ஊற்றி காய்ச்சி அச்சில ஊற்றி தயாரிக்கப்படுற கற்பட்டிகள் இன்னைக்கு பல நோய்களுக்கு மருந்தா பயன்படுது. ஆனா இப்போ அதுக்கு விலை போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கார்பரேட். இயற்கையின் ரகசியங்களை தெரிந்து கொள்ற சாவிதான் மரபணு ஆராய்ச்சி. மரபணுன்னு சொல்லும் போது ஒரு உயிரினத்தின் பாரம்பரியங்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு, அதாவது சந்ததிக்கு கடத்தும் மூலக்கூறுன்னு பார்க்கப்படுது. அந்த வகையில தான் பனைமரத்தின் மரபணு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு விடையும் கிடைச்சிருக்கு. அதாவது திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட மாணவரான விஜித் குமாரோட ஆராய்ச்சியில 32,000 புரதங்களை உருவாக்கக்கூடிய மரபணுக்கள் இந்த பனைமரத்துல இருக்கு அப்படின்னும் 230 கோடி காரணிகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய மரபணு தொகுப்பா panamaram இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பனங்கிழங்க ரெண்டா உடைச்சி பீலியில உள்ள டிஷ்யூக்களை எடுத்து அந்த டிஎன்ஏல உள்ள குரோமோசோம்கள் இன்ஃபர்மேஷனை வச்சு எந்த மாதிரியான ஜீன்கள், எந்த மாதிரியான என்சைம்கள், புரோட்டீன் ஃபேமிலிஸ், ஜீன் ஃபேமிலிஸ் எந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புரதங்கள் தான் பனைமரம் இவ்வளவு பெருசா வளர காரணியா இருக்கு அப்படின்னு 6000 மரபணு வேலையை கட்டுப்படுத்த தனியா மரபணுக்கள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த மரத்துக்குள்ளாடியே கிட்டத்தட்ட 33,000 மரபணுக்கள் இருக்கு அப்படின்னும் இதுக்குள்ளதான் இந்த புரதங்கள் இருக்கு அப்படின்னும் கண்டுபிடிச்சு சாதனையும் செஞ்சுட்டாங்க. இதுதான் இந்த மரம் எந்த மாதிரி வளரணும், எப்படி காய்க்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி எந்த மாதிரியான இருக்கணும், இந்த மாதிரியான பல இன்ஃபர்மேஷனையும் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம பதநீர்ல அதிகமான குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ் இனிப்பும் இருக்கு. இந்த இனிப்பை உருவாக்கக்கூடிய நொதிகளோட மரபணுக்களையும் கண்டுபிடிச்சாங்க. குட்டை ரக பனைமர ஆராய்ச்சி ஒருபுறம் போயிட்டு தான் இருக்கு. குறைவான காலத்துல அதிக விளைச்சலை தரக்கூடிய வீரிய ஒட்டு ரக விதைகள்னால பாரம்பரிய விதைகள் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ அந்த வரிசையில 150 ஆண்டுகளுக்கு மேல பலன் தரக்கூடிய பனை மரமும் சேர்ந்துடுச்சு. ஒரு வாரமா இடி விழுந்தாதான் panamaram சாயும்னே சொல்லுவாங்க. ஆனா இப்போ இடியை விட மோசமா இருக்கிறது மனுஷங்களாகிய நாம தான். முடிஞ்ச வரைக்கும் பனை மரங்களை பாதுகாக்கணும். ஹைபிரிட் பனைமர விதைகள் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற பனைமர விதைகளை நாம பாதுகாத்துட்டோம் அப்படின்னா பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம இந்த பனை விதைக்கும் விலை கொடுத்து வாங்குற நிலையில இருந்தும் தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம குட்டை பனைமர வரவையும் நம்மளால தடுக்க முடியும். நம்ம பூமியோட குட்டி பொக்கிஷமான இந்த பனைமரத்தை பத்தின விழிப்புணர்வு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நுங்கு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.